அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait செல்லும் பயணிகள் அதிக எச்சரிக்கை. உங்கள் டாக்குமெண்ட்ஸ் அனைத்தையும் சரிபார்த்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் விமானம் ஏற முடியாது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஃபோன் பேசினால் 300 kuwait dinar வரை அபராதம். த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டின் அதிரடி சட்டம். அடுத்து kuwait முழுவதும் தீவிரப்படுத்தும் செக்கிங். அடுத்து குவைத்திக்கு விபூதி அடித்த வெளிநாட்டவர் 1,87,000 kuwait dinar காலி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தியை ஏமாற்றி 1,87,000 kuwait தினாருடன் தனது சொந்த நாட்டுக்கு தப்பி சென்றவனை குவைத்துடைய காவல்துறை இன்டர்போல் உதவியுடன் தேடி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி ஒரு குவைத்தி குடிமகன் ஹவல்லி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதாவது தனது கம்பெனியின் பார்ட்னராக இருந்த ஒரு வெளிநாட்டவர் கம்பெனியின் பணம் சுமார் 1,87,000 kuwait தினாரை திருடிவிட்டு தனது சொந்த நாட்டுக்கு தப்பி சென்றுள்ளதாக ஹவல்லி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இப்போ தூதரகத்தின் உதவியோடும் இன்டர்போலின் உதவியுடன் தப்பி சென்ற வெளிநாட்டவரை கைது செய்யும் முயற்சியில் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் இறங்கியுள்ளது. ஒரு சிலர் செய்கிற தப்பால மொத்த வெளிநாட்டவர்களுக்கும் கெட்ட பேர். அடுத்த தகவல், புது விசாவில் kuwait வரும் பயணிகள் தங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அனைத்தும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போங்க. இல்லை என்றால் விமானம் ஏற முடியாது. அதாவது பிசிசி போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா 3 மாதம் தான் வேலிடிட்டி இருக்க வேண்டும். கேம்கா மெடிக்கல் 2 மாதம் வேலிடிட்டி. அதுபோல் விசா வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா காதி விசாவுக்கு 4 மாதம், ஷூன் விசாவுக்கு 3 மாதம். இதுவே 10வது பாஸ் ஆகாமல் பாஸ்போர்ட் எடுத்திருந்தால், அதாவது ECR பாஸ்போர்ட்டாக இருந்தால் POE certificate, அதாவது ப்ரொடெக்டர் ஆஃப் எமிரேட் சர்டிஃபிகேட் கட்டாயம். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் விமானம் ஏற முடியாது. இந்த மிக முக்கிய தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அதுபோல் சில பேர் சொல்லுவாங்க பிசிசி வேலிடிட்டி 6 மாதம்னு. 6 மாதம் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுக்கு இருக்கலாம். ஆனால் குவைத்திற்கு பார்த்தீங்கன்னா பிசிசி 3 மாதம் வரை தான் வேலிடிட்டி. அடுத்த தகவல், சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் சாலை விபத்துகளை குறைப்பதற்கான முயற்சிகளில் ஒரு பகுதியாக வாகனம் ஓட்டும் போது மொபைல் போனை பயன்படுத்தினால் 75 kuwait dinar அபராதம் விதிக்கப்படும். அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் இந்த சட்டம் அமலுக்கு வருகிறது. சீட் பெல்ட் அணியாவிட்டால் 30 கேடி அபராதம், அதிகபட்சம் 100 கேடி அபராதம் மற்றும் 1 மாதம் ஜெயில் தண்டனை. வாகனம் ஓட்டும் போது போன் பேசினாலோ அல்லது மெசேஜ் டைப் பண்ணாலோ 75 kuwait dinar அபராதம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு 21,000 ரூபாய் அபராதம். இதுவே போன் பேசியது நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டால் 3 மாதம் சிறை தண்டனை மற்றும் 150 முதல் 300 kuwait dinar வரை அபராதம் விதிக்கப்படும். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் பார்த்தீங்கன்னா 84,000 ரூபாய் அபராதம் போன் பேசினால் விதிக்கப்படும். அதனால நம்ம ஆளுங்க இனிமேல் அதிக அலர்ட்டாக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் போடுங்க. ஃபோன் பேசிக்கிட்டு வாகனத்தை ஓட்டாதீங்க. ஏன்னா அதிகமான டிரைவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்தை தான் அதிகமாக செய்கிறாங்க, ஃபோன் பேசுறது இல்லாட்டி சீட் பெல்ட் போடாதது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, அரபிக்காரனுங்க சீட் பெல்ட் போட மாட்டுறாங்க, ஃபோன் பேசிக்கிட்டு அவங்க தான் காரை ஓட்டுறாங்கன்னு. சரி, அரபிக்காரன் ஓட்டுறான்னா நாமும் அது போல் ஓட்ட முடியுமா? அவங்ககிட்ட பணம் இருக்குது, ஃபைன் போட்டால் அதை வந்து அடுத்த செகண்டே ஃபைனை கட்டுருவான். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது.
வாங்குற மொத்த சம்பளத்தையும் ஃபைன் கட்டவே சரியா இருக்கும். அதனால தேவையில்லாத கம்பேரிசனை விட்டுட்டு குவைத்துடைய சட்டத்திட்டத்தை மதித்து நடந்தால் மட்டுமே குவைத்தில் நாம வந்து சம்பாதிக்க முடியும். அதனால மிக முக்கிய அந்த தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின் பேரில் தற்போது kuwait முழுவதும் தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சபாசலம் ஏரியாவில் நடந்த செக்கிங் போது 2293 போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவாகியுள்ளன. தேடப்படும் குற்றவாளிகள் 6 பேர் கைதாகியுள்ளார்கள். குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறிய 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பல்வேறு வழக்குகள் தொடர்பாக தேடப்பட்டு வந்த 17 வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் குவைத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பங்களிப்பு கட்டாயம் வேண்டும் என துணை பிரதமர் அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். விபச்சாரம், சாரா வியாபாரம் மற்றும் இல்லீகல் தொழில்களை யாராவது செய்தால் உடனே 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது 1884141 நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என துணை பிரதமர் அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. நம்ம புதிய channel Kuwait news Tamil channel வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோல் குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 17,300 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 39 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 13,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 34 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 15,200 ரூபாய்க்கு kuwait ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 89 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 49 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 955 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 16 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 691 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போது இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.